அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, அட்சய திருதியை நாளில் சில விஷயங்களை செஞ்சோம் அப்படின்னா வீட்டில் வந்து செல்வ செழிப்பு பெருகும் அப்படின்றது ஐதீகங்க. அப்படி என்ன நாம் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நாம் செய்யக்கூடிய தானங்கள் என்னென்ன, இதை பற்றிய தகவலை தாங்க தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்மளுடைய சாஸ்திரப்படி அட்சய திருதியை நாள் அப்படின்றது வாங்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, தானம் செய்யறதுக்கும் ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு நாளுங்க. கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு வந்து இந்த அட்சய திருதியை நாளில் உங்களால் முடிஞ்ச தானங்களை நீங்கள் செய்யலாங்க. அட்சய திருதியை நாளில் நீங்கள் தங்கம் வாங்க முடியலைன்னா கூட இப்படி தானம் செய்யறதுனால உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய தலைமுறைக்கே நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். சித்திரை மாதத்தில் சுக்லபட்சத்தில் வரக்கூடிய பதினான்காவது நாள் தான் அட்சய திருதியை அப்படின்னு சொல்லுவாங்க. அட்சயம் அப்படிங்கும் பொழுது அல்ல அல்ல குறையாத அப்படிங்கிறது தாங்க பொருள். இந்த ஆண்டு வந்து மே மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை நாளில் இந்த அட்சய திருதியை நாள் வந்து கொண்டாடப்பட இருக்குதுங்க. இந்த நாளில் வந்து நீங்கள் தங்கம் வாங்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எப்பொழுதுமே நம்ம வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கிட்டு வரோம் அப்படிங்கும் பொழுது காலை நேரத்தில், அதாவது ஏறு பொழுதுல வாங்குறது அப்படின்றது தாங்க ரொம்ப ரொம்ப நல்லது. அட்சய திருதியை நாளோட சிறப்பு என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் சரிங்க, அந்த காரியம் வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான் இந்த அட்சய திருதியை நாளோட சிறப்பு. செல்வத்தை வந்து அள்ளி தரக்கூடிய இந்த நன்னாளில் வந்து நீங்கள் தானங்கள் செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு புண்ணியம் அப்படின்றது பல மடங்கு கிடைக்குங்க. இந்த அட்சய திருதியை நாளில் வந்து நீங்கள் என்னென்ன பொருட்களை தானம் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் தண்ணீர் தானம் வந்து செய்யலாங்க, நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். இப்போ நீங்கள் அஞ்சறிவு ஜீவராசிகளுக்கு வந்து தண்ணீர் தாகத்தை வந்து நீங்கள் போக்குனீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. உங்களுடைய கணவர் வந்து நீண்ட ஆயுள் பெற்று ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கும் பொழுது நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு தாம்பூலம் வந்து ஒரு அஞ்சு பெண்களுக்கோ ஏழு பெண்களுக்கோ பதினோரு பெண்களுக்கோ கொடுக்கலாங்க. அப்படிங்கும் பொழுது உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்குங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெல்லம், நெய், உப்பு இந்த மாதிரியான பொருட்களை வந்து நீங்கள் ஏழைகளுக்கு தானமாக கொடுத்தீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு பெரும் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அடுத்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்க உடுத்துறதுக்கு நல்ல ஆடைகள் கூட இல்லை அப்படின்னு ஒரு சிலர் இருப்பாங்க இல்லைங்களா. அவங்களுக்கு வந்து இந்த அட்சய திருதியை நாளில் நீங்கள் புத்தாடை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. செல்வ செழிப்பையும் ஆரோக்கியமான வாழ்வையும் பெறணும் அப்படிங்கும் பொழுது பால் பால் சார்ந்த பொருட்களை வந்து நீங்கள் தானம் செய்யலாங்க.
சந்தன தானம் செய்யலாம். இந்த அட்சய திருதியை நாளில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய தானமானது உங்களுக்கு பல மடங்கு புண்ணியத்தை பெற்று கொடுக்கும் அப்படின்னே சொல்லப்படுதுங்க. இந்த அட்சய திருதியை நாளில் நீங்கள் உண்ணாமல் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து நீங்கள் தண்ணீர் ஆகாரத்தை வந்து நீங்கள் எடுத்துட்டு கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். அது வந்து உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்ததுங்க. ஆனால் இந்த நாளில் நீங்கள் தானம் செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கும் உங்கள் தலைமுறைக்கும் நிறைய புண்ணியங்களை சேர்க்குங்க. எப்படி அள்ள அள்ள குறையாத ஒரு நாளோ அதே போல தான் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு எந்த ஒரு விதத்துலேயும் குறையில்லாமல் கிடைக்கும் அப்படிங்கிறது தாங்க இந்த நாளோட சிறப்பு. நீங்கள் செய்யக்கூடிய இந்த தானமானது உங்களுடைய வாழ்க்கையை வந்து உயரச் செய்யும் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.